திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக நம்ம அடுத்ததாக பார்க்க வந்திருக்கிற ஒரு ப்ராப்பர்ட்டி மூணு புள்ளி அஞ்சு சென்ட் அளவுள்ள இடம். இந்த இடம் எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பல்லடம் ரோடு கணபதிபாளையம், அதாவது டிகேடி மில் பஸ் ஸ்டாப்ல இருந்து லெஃப்ட்டில் உள்ள வந்தீங்கன்னா கணபதிபாளையம். கணபதிபாளையத்தில் கிரீன் பார்க் டூ அப்படின்ற ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சுற்றிலையும் நல்லா பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்குது. இந்த ஏரியாவே நல்லா நீட்டான ஏரியா. இந்த ஏரியாவில் இருக்கிற நபர்கள் கேட்டிங்கன்னா தெரியும் கிரீன் பார்க் டூ அப்படிங்கிறது ஒரு நல்ல ஃபேமஸான ஏரியாவாக ஆயிட்டுருச்சு. இப்போ இந்த ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் வாடிக்கையாளர்களுக்காக இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு லட்ச ரூபா வருது. இது ஒரு சென்ட் ஆறு லட்ச ரூபா சொல்றாங்க. அங்கே மார்க்கெட் விலையும் அதே மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இந்த இடத்துடைய தளிர் பதிவு எண் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.